எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு ரியாதில் கார்த்தால, தமாமில் ஈவினிங்கில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். சரியா இன்வெஸ்டிங், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன பண்ணணும், கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, கோல்டு ஏன் ஏறுது, என்ஆர்ஐஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்தியாவில் ரிட்டையர் ஆனால் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணணுங்கிறத பற்றியும் பேச போகிறேன். இப்போ வந்து டிக்கெட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குது. Very little of very few tickets இருக்குது. கீழே இருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணி கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். இல்லாட்டா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ரிப்பப்ளிக் டே. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் ரிப்பப்ளிக் டே வாழ்த்துக்கள். ரிப்பப்ளிக் டேங்கிறது எதனாலனா, இன்றைக்கி தான் அரசியல் சாசன சட்டத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஆக்சுவலாக வந்து 26 நவம்பர் 1949இல் அது பாஸ் ஆச்சு. பட் 26 ஜனவரி 1930இல் லாகூரில் கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸோட கால் காந்திஜி கொடுத்தாரு. ஸோ அந்த 26 ஜனவரியை மார்க் பண்ணுறதுக்காக 26 ஜனவரி 1950 நம்ம அரசியல் சாசன சட்டத்தை ஏற்றுக்கிட்டோம். இந்த அரசியல் சாசன சட்டங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளோட தினசரி வாழ்க்கை, நாட்டை எப்படி நடத்துகிறோம் எல்லாமே இதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுறோம். ஒரு கவர்மெண்ட் சட்டம் பாஸ் பண்ணாலும் அந்த சட்டம் வந்து அரசியல் சாசன சட்டப்படி செல்லுமா செல்லாதான்னு கேட்குற ரைட்ஸ் உங்களுக்கு உண்டு. ஒரு கவர்மெண்ட்டோட அகேன்ஸ்டாக கோர்ட்டில் போக முடியுங்கிற ரைட்டையும் உங்களுக்கு கொடுக்கறது அரசியல் சாசன சட்டம். அதனால் இது இல்லாமல் நம்ம நாடே நடத்த முடியாது. இது நம்ம நாட்டோட ஆத்மா. அதனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு கொண்டாடுவோம். எந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரி இண்டிபெண்ட் ஆகி 2 வருஷத்தில் இது மாதிரி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணல. 75 வருஷமாக அந்த சட்டத்தை பாதுகாப்பதில்லை. அது நம்மளுக்கெல்லாம் ஒரே பெருமை. அண்டு பல வாட்டி அரசாங்கம் மாறி இருக்குது. ஆளும் கட்சி அப்போசிஷன் ஆகிருக்கு, அப்போசிஷன் கட்சி ஆளும் கட்சியாக இருக்குது. நம்ம எந்த சைடில் எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த நாடுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களோட முதல் கேள்வியை கேட்டுறேன் சார். சார், ஃபஸ்ட்டு இப்போ Wipro, HDFC bank இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்டாக்ஸில் கேட்க வேண்டியது இருக்குது. நிறைய ஸ்டாக்ஸ் பற்றி பேச வேண்டியது இருக்குது. பட் நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து பர்சனல் ஃபினான்ஸை பற்றி நீங்கள் பேசிய ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பர்சனல் ஃபினான்ஸ் இந்த சென்ஸ், அந்த முதல் 10 லட்சத்தை சேர்க்கறதுக்கு என்ன பண்ணுறது, முதல் 25 லட்சத்தை சேர்க்கறது என்ன பண்ணுறது, முதல் 1 கோடியை சேர்க்கறதுக்கு என்ன பண்ணுறது, அப்படி சேர்த்துனவங்க என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ ஜென்சி நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறாங்க சார். அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் தான் இது. அதை தாண்டி அதாவது ஜென்சிக்கு வந்து முதல் 10 லட்சத்தை எப்படி சேர்க்கறது, இல்லை முதல் 1 லட்சத்தை எப்படி சேர்க்கறது? கொஞ்சம் பெட்டராக இருக்கிறவங்க ஒரு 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 25-30 வயசு இருக்கிறவங்கெல்லாம் முதல் 10 லட்சத்தை எப்படி சேர்க்கறது, சேர்த்தன பணத்தை என்ன பண்ணுறது, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் வைக்கிறாங்க சார். ஃபர்ஸ்ட் ஜென்சிக்கு முதல் 1 லேக்.
ஜென்சி எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஜென்சி கின்சிலாம் எனக்கு தெரியாத பேச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து முதல் 25 லட்சங்கிறது தான் எல்லாரோட இலக்காக இருக்கும்.
நீங்க 10ல இருந்தே ஆரம்பிச்சிருங்க சார். நீங்க 25ன்னா நாங்க பயந்துருவோம்.
அது பரவாயில்ல. அந்த 25, அந்த 25ங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்.
என்ன சார் பரவாயில்லன்ட்டீங்க. ஓகே. ம்.
பட் ஆனால் இப்போ இந்த இன்ஃப்ளேஷன் வர வர, பணவீக்கம் வர வர கூடிய சீக்கிரம் அந்த 25ங்கிறது 1 கோடியாக போயிடும்.
ம்.
ஸோ இந்த முதல் 25லேருந்து 50ஆக மாறும், 50லேருந்து 1 கோடியாக மாறும். ஸோ என்னை கேட்ட வரைக்கும் முதல் 25 ரொம்ப கஷ்டம்.
ம்.
இந்த 25ஐ நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மாதம் வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா காசு வரும். அந்த 2 லட்ச ரூபாவை நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணாலே இது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிளைடு பார்த்து கிடச்சிரும். சப்போஸ் நீங்கள் 1 கோடி சேர்த்துட்டிங்கன்னா அதிலேயே 8லேருந்து 9 லட்ச ரூபா காசு வரும்.
ம்.
அந்த 9 லட்ச ரூபாவே உங்களை வந்து திரும்பி திரும்பி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி க்ரோத் வந்துடும்.
ம்.
ஸோ இதில் வந்து 2 டைப் ஆஃப் அசெட்ஸ் இருக்குது. ஒன்று கேஷ் ஃப்ளோ ஜெனரேட்டிங் அசெட்டு, இன்னொன்று நான் கேஷ் ஃப்ளோ ஜெனரேட்டிங் அசெட்.
ஓகே.
இப்போ நான் கேஷ் ஃப்ளோ ஜெனரேட்டிங் அசெட்டுங்கிறது கோல்டு, அண்ட் கேஷ் ஃப்ளோ ஜெனரேட்டிங்கிறது பாண்டு அண்ட்
ம். ஸ்டாக்ஸ் எல்லாம் அதில் வர டிவிடெண்ட்ஸ் எல்லாம்.
ஸ்டாக்ஸ் அண்ட் டிவிடெண்ட்ஸ் வந்து கேஷ் ஃப்ளோ ஜெனரேட்டிங் அசெட்ஸ்.
ம்.
இந்த கோல்டு ஏன் முக்கியம்னா, most people middle class, upper middle class, பணக்காரன் வரைக்கும் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உங்களுக்கு பணம் வேணும்னா பேங்க்கில் நிறைய பேர்கிட்ட காசு இருக்காது.
ம்.
ஆர் பேங்க்கில் லிமிட்டெட் காசு தான் வச்சுருப்பாங்க. ஸோ குயிக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணோம்னா வித் மினிமம் எஃபர்ட்டு நம்மளுக்கு இந்த நகை தேவைப்படுது.
புரியுது. ம்.
ஸோ அந்த நகை கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் கிடச்சிரும். என் லைஃப்பில் எனக்கு எமர்ஜென்சியே வராதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு அது ஒரு நாளைக்கு எமர்ஜென்சி வரும். ஸோ நான் சொன்னது 400 கிராம் இலக்குன்னும்போது அப்போ அது ஒரு 10-12 லட்ச ரூபா இருந்தது.
ம்.
ஸோ 12 லட்ச ரூபா இருந்ததுன்னா ஒரு 6-7 லட்ச ரூபா வரைக்கும் அவசரத்துக்கு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ காலப்போக்கில் அந்த 400 கிராம்ங்கிறது 60 லட்சம் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ 400 கிராம் சேர்த்தவங்க ரொம்ப லக்கி, ஆல்ரெடி 60 லட்சத்துக்கு வந்துட்டாங்க. பட் யார் சேர்க்கலையோ அட்லீஸ்ட் ஒரு 150லேருந்து 200 கிராம் சேர்த்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
150 150ன்ற பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றீங்க.
150, ஆமாம்,
200லயும் ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் 150ன்னு ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க.
ஏன்னா 150ங்கிறது 22 லட்சம் ஆயிடுச்சு பேர் மினிமம்.
ம். ம்.
பட் 200 தான் என் ஸ்டில் நம்பர்.
ம்.
ஏன்னா கரெக்டாக நாங்கள் தானே சொல்கிறேன். 30 லட்ச ரூபா வரைக்கும் இருந்ததுன்னா ஒரு ஆத்திர அவசரம்னா உங்களால் 10-15 லட்ச ரூபா எடுக்க முடியும்.
ம்.
இந்த அவசரம் மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கலாம், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கலாம், பசங்க வெளிநாட்டுக்கு போகணுன்னா வேணுமா இருக்கலாம்.
ம்.
இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தேவை.
ம்.
That is உங்கள் ரீபேயிங் கெப்பாசிட்டி கேட்காம நீங்கள் கொண்டு போய் வச்சா அடுத்த நாள் காசு கொடுக்கக்கூடியது கோல்டு ஒன்று தான்.
ஓகே. ம்.
ஸோ ஃபார் சம்படி வந்து யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ வாழ்க்கையில், முதல் ஃபேஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதனால தான் கோல்டுங்கிறது ரொம்ப முக்கியம்.
Right sir.
So அந்த கோல்டுக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் நீங்கள் கொடுத்தாகணும்.
Okay sir. இப்போ என் பசங்கள நான் வெளிநாட்டுல படிக்க வைக்கணும் அப்படின்னா, நான் இங்க இன்வெஸ்ட் பண்றது பெட்டரா? இல்ல அப்ராட்ல இன்வெஸ்ட் பண்றது பெட்டரா?
ஏன் இதுதான், நீங்கள் வந்து அப்ராடு போனோன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் போடலைன்னா அது வர்த்து இல்லை.
ம்.
ஸோ உங்களுக்கெல்லாம் ஆபத் பாண்டவன். யாரால் 5 லட்ச ரூபா வருஷம் ஆனால் எடுத்து வைக்க முடியலையோ அதுவும் அந்த 5 லட்ச ரூபா ஏறிண்டே போகுது.
வருஷம்.
ஏன்னா ரூபா அதி பாதாளத்துக்கு போகுது.
ம்.
ஒரு மிஸ்மேனேஜ் பண்ணதுனால ருப்பி வந்து இன்னும் கீழே டிப்ரிஷியேட் ஆகுது.
டிப்ரிஷியேட் ஆகும். ம்.
அதனால் இந்த தங்கம் தான் நம்மளுக்கு கரெக்டான route.
Super sir. Okay. So என் பையன நான் அப்ராட்ல படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவசரப்பட்டு இப்பவே வந்து வெளிநாட்டுல போய் போடணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
which is நீங்க சொல்றது நம் மாசத்துக்கு ரூ. 50,000 போட முடியல அப்படின்னா, நீங்க இங்கேயே கோல்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு மேல பண்ண முடியும்னா நாம அங்க போய்க்கலாம்ல சார்?
அது பண்ணோம்.
ஆ.
மாதம் 1.25 1.5 லட்ச ரூபா சேர்க்கக்கூடியவன் அதுக்கு போகலாம். பட் அது 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதே லெஸ் தென் ஃபியூ லேக்ஸ் தான் வாங்குறாங்க.
ம்.
ஸோ நாம் வந்து இலைட்டுக்காக பேசலை, நம்ம காமன் மேனுக்காக பேசுகிறோம்.
ம்.
ஸோ காமன் மேனுக்கு வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ண வேண்டியது கோல்டும் நிஃப்டியும், நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு, இல்லாட்டா கோல்டும் நல்ல ஸ்ட்ராங் லார்ஜ் கேப் ஃபண்டு வச்சு ஸ்டார்ட் பண்ணு.
ம். நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்ட் சொல்றீங்க. ம்.
இல்லாட்டா இன்னும் கான்ட்ரவர்ஷியலாக சொல்லணும்னா கோல்டு அண்ட் ஐடிசி வச்சு ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே. ஓகே.
மூணும் உங்கள் option.
3 option sir.
ம்
Gold, Nifty 50, gold இல்லன்னா ஏதாவது ஒரு நல்ல large cap mutual fund, இல்லன்னா கோல்டு அண்ட் ஐடிசி.
large cap fund
ஒரு லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஈக்குவலன்ட்டா நீங்க ஐடிசிய வைக்கிறீங்க.
அதோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும். பட் ஐடிசி உங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா பாதி 50-50% விழும்.
ம். ம்.
அதனால் நீங்கள் அந்த பக் பக் தாங்க முடியலன்னா இதுதான்.
மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் சார் என்ன சார் ஆகுது? நாங்க போய் பார்க்கறது இல்ல.
இதை பார்த்துருவீங்கல்ல, ஐடிசி 1 லட்சம் கோடி நஷ்டம், 2 லட்சம் கோடி நஷ்டம்பா.
அதனால அங்க தான். அ, அ.
சரி, இது ஐடியா ஆஃப் ஐடிசி என்னென்னா, இப்போ 300 ரூபாய்க்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, 17 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தா அதே 5.5% பாண்டு மாதிரி தான் இருக்குது.
ம். ம். ம்.
You should look at ITC as a bond, not as a.
இப்ப எக்ஸாம்பிள்க்கு சார் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து
155 ரூபாய்க்கு நம்ம ஐடிசி வாங்கியிருப்பீங்க, 16-17 ரூபா டிவிடெண்ட் வருது.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு 10% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய பாண்டு அன்றைக்கி அந்த பாண்டோட வேல்யூ 320.
ம்.
நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன்னா அது 17 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தா ஆல்மோஸ்ட் 5% டிவிடெண்ட் கொடுக்குறது, 5.5%.
ஸோ 5.5% ஈல்டு இருக்கிற ஒரு பாண்டை நான் வாங்குகிறேன்.
கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகுது.
கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகும் லாங் டேர்மில். ஸோ அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன்.
Okay sir. இப்போ நீங்கள் பாண்டுன்னு சொன்னதுனால இந்த கேள்வி, அண்ட் மோர் ஓவர் நான் வந்து இந்த 10 லட்சம் 1 கோடின்ற டார்கெட்டை பற்றி பேசுறதுனால கேட்குறேன்.
ஸோ இந்த இது ஃபஸ்ட்டு முதல் 10 லட்சம், 15 லட்சத்தை கோல்டும் ஐடிசியுமே உங்களுக்கு தூக்கிட்டு போயிடும்.
முதல்ல 25 லட்சம் இல்லை 15 லட்சம்.
15 லட்சம் வரைக்கும் தூக்கிட்டு போயிடும்.
ஓகே ஓகே சார்.
10.
இந்த பாண்ட்ஸ் அப்படிங்கிறது at from what age it is advisable?
It all depends on எந்த உங்களோட இன்கம்மை பொறுத்து இருக்கு.
ம்.
50,000க்கு மேலே சேர்க்குறவங்க டெஃபினட்டாக 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பாண்ட் வாங்கணும்.
ஏஜ் வந்து பிரச்சனை இல்லை.
ஏஜ் பிரச்சனையே கிடையாது.
ஏன்னா இது வந்து நம்ம ஒரு எஃப்டியில் போட்டு வச்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு இன்கம் வேணும் அப்படின்றதுக்காக.
அப்படி கிடையாது. மாதம் மாதம் வட்டி வரும். அந்த வட்டியை வச்சு நீங்கள் ஐடிசி கன்சிடர் பண்ணிட்டு போயிடலாம்.
Okay sir. இப்போ இருக்கக்கூடிய இந்த 20 வயசு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நம்ம ஒரு கிட்ட ஒன்று பார்த்தோம், அவங்கெல்லாம் ஒரு டைப்ல இருக்காங்க. 20 வயசு 25 வயசுல இருக்கிறவங்க ஒரு டைப்ல இருக்காங்க. எய்தர் ரொம்ப ஸ்டூடியஸாக நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி கவனிக்காமலே இருக்கிறவங்க. நான் இன்வெஸ்ட்
சி, இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கவனிக்காதவங்க ரெண்டு விதமாக இருப்பாங்க.
ம்
ஒன்று அப்பன் பெரிய பணக்காரனாக இருப்பான்.
ம்
இன்னொருத்தன் வந்து எப்படின்னா உன்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவன் இருப்பான்.
ம்
இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவனை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி கொடுத்துடணும்.
ம்
பட் ஒரு ஸ்பாயில்டு பையனை உங்களால் கரெக்டே பண்ண முடியாது.
ம். இப்போ அப்பா வந்து பெரிய பணக்காரராக இருக்காரு, பையனும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல சார். ரெண்டுக்கும் இல்லாத நடுவில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க எதை வந்து ஃபர்ஸ்ட் நான் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னா எதை பத்தியும் யோசிக்காம
உங்களை first nobody is ready to take risk.
ம்
ஆழம் தெரியாமல் குதிக்கிறவன் தான் ரிஸ்க் எடுக்கிறான்.
ம்
இப்போ நொய்டாவில் ஒரு ஆக்சிடென்ட் இருந்தது.
ம்.
ரோடு ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நடுவில் டிச்சில் தண்ணி இருந்தது. டிச்சே பார்க்காம காரை ஃபாஸ்ட்டாக ஓட்டின்னு வந்து தண்ணிக்குள்ளே வந்துருச்சு.
காரு. ம்
அஃப்கோர்ஸ் அத்தாரிட்டிஸ் தப்பு.
ம்.
ரைட்டாக அவன் சிக்னல்லாம் சைன் போர்டெலாம் வைக்கல. பட் வாழ்க்கையும் அப்படி தான். எப்போ பள்ளம் வரும், எப்போ தண்ணி இருக்கும்னு உனக்கு தெரியாது.
Right sir. So ஒரு சில ஸ்டாக்ஸ் பற்றியும் நான் கேட்டுறேன். விப்ரோவோட Q3 வந்து 7% அவங்களோட இது வந்து ப்ராஃபிட் வந்து விழுந்திருக்கு. ரூ. 6 இன்ட்ரிம் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. விப்ரோ இன்னைக்கு இருக்கிற ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது ரூ. 6 இன்ட்ரிம் டிவிடெண்ட்டுங்கிறது நீங்கள் ஐடிசிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு பாண்டுக்கு வர ரிட்டர்ன் அந்த லெவல்.
அது இயர்லி லாஸ்ட் இயர் எவ்வளோன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு 20 ரூபா கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
சப்போஸ் விப்ரோ 20 ரூபா கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, எனக்கு 10% கிட்ட, 10% கிட்ட வந்துடும்.
8% இல்லை சார். ம்
ஸோ அண்டு அது கேபிட்டல் அப்ரிசியேஷன் ஒரு நாளைக்கு வரும்.
ம்.
கண்ணை மூடின்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கலாம். 12 ரூபா வந்தால் கூட இப்போ 6% இன்ட்ரெஸ்ட்டு கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
இன்ட்ரெஸ்ட்டு எஃப்டியை விட ஜாஸ்தி.
எஃப்டியோட ஃபார் ஜாஸ்தி. பிரேம்ஜி எப்படியும் கம்பெனியை க்ரோ பண்ணுவார்.
அப்போ அடுத்த கேள்வி வருது சார், ஐடிசியை விட ஜாஸ்தி.
ஐடிசியோட ஜாஸ்தியாக வராது. ஏன்னா ஐடிசியில் என்ன அட்வான்டேஜ்னா professionally run management.
ம் ம்
You also get a various businesses.
ம்.
Wipro வந்து சாஃப்ட்வேர் பிஸ்னஸ், மற்ற பிஸ்னஸ்னால் அவர் ப்ரைவேட்டாக எடுத்துகிட்டு போயிட்டார்.
So you don't get everything. ஒரு காலத்தில் விப்ரோ கன்சியூமர் கிடச்சிது, விப்ரோ ஜிஇ கிடச்சிது, எல்லாம் கிடச்சிது. இப்போ அதெல்லாம் தனியாக எடுத்துட்டார் அவர்.
ம். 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 Okay sir. இப்போ அடுத்தது ஹெச்டிஎஃப்சி சார். இந்த பேங்கிங்ல என்னதான் சார் இஷ்யூ நடக்குது?
ஒன்றும் இல்லை, நீங்கள்லாம் கொண்டு போய் பேங்க்கில் டெபாசிட் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் டெபாசிட் போட்டால் தான் அவனுக்கு நல்லாயிருக்கும்.
நாங்க டெபாசிட் போடுறோமே சார். போட்டு அத அக்கவுண்ட்டுக்கு மாத்தி ஸ்டாக்கா மாத்திக்கிறோம்.
உடனே எடுத்துட்டீங்களா?
ம்.
ஒரு ஃப்ளோட்டு வச்சிங்கனாலோ எஃப்டி போட்டிங்கனாலோ தானே நல்லாயிருக்கும்.
ம்.
எஃப்டி போடாத அதுதான் problem.
Okay.
So credit to deposit ratio வந்து 85 இருக்கணும்.
ம்.
100 ரூபா டெபாசிட் வாங்கினா 85 ரூபா லோன் கொடுக்கலாம். இவங்க 100 ரூபாய்க்கு 100 ரூபா கொடுக்குறாங்க, அதுதான் ப்ராப்ளம்.
ம்.
ஏன்னா ஹெச்டிஎஃப்சியோட லோன் புக் ஃபுல்லாக இவங்களுக்கு வந்துருச்சு. அதில் நிறைய ப்ராப்ளம் அக்கௌண்ட்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கு ஈக்குவலாக டெபாசிட் வராதது தான் இவங்களோட பெரிய ப்ராப்ளம்.
Okay sir. Adani மறுபடியும் நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
ட்ரம்ப்பு தானே பாஸ்.
ம்.
ட்ரம்ப்பை கவனிச்சிங்கன்னா எல்லா சொல்யூஷன்லாம் இருக்குது.
ஓ! நீங்க அப்படி வரீங்க.
ஆமாம்,
Because he is also a business man.
I am also business man.
நமக்குள்ள பேசிப்போம்.
Let's do a deal man.
Okay sir. நான் என்ன யோசிச்சேன்னா இப்போ
நான் let's do a deal man.
ம்.
அதான் most likely outcome.
Okay sir. அப்போ அப்படின்னா இன்னைக்கு விழுந்திருக்கு, நாளைக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அதானி ஆஸ் அ ப்ரமோட்டர் எனக்கு ஒத்து வராது.
ம்.
நான் 100 மீட்டர் தள்ளி நிற்பேன். பட் இந்த கேஸில் அது ஒன்றும் ஆகாது.
ம்.
லேம் டக் ஆகிறதுக்கு முன்னாடியே செட்டில்மெண்ட் பண்ணிட்டாருன்னா பெட்டர்.
ஓகே. இல்லன்னா அதுக்கப்புறம் வந்து
லேம் டக்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இன்னொருத்தன் இன்னொரு சைடு பல பேரை கவனிக்கிற மாதிரி ஆகிடும்.
பல பேர்த்த கவனிக்கிற மாரி ஆயிடும். ஸோ அப்ப இந்த பிரச்சனைங்கிறது, அதானி ப்ராப்ளம்ங்கிறது கூடிய சீக்கிரம் முடியறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி.
கூடிய சீக்கிரம் இன்னும் ஒன்றும் சார்ஜஸ்லாம் இல்லை.
ம்.
இல்லாட்டா neither I will admit without guilt.
ஆ, ஆ.
நான் தப்பு பண்ணல, ஆனால் நான் ஃபைன் கட்டுறேன்னு சொல்லுவேன்.
Okay sir. Sir, auto makers எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 2026ல 30க்கும் மேற்பட்ட புது கார்ஸ நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பக்கம் ம்.
புது புது காரை லான்ச் பண்ணுவாங்க ரெண்டு பேர், Mahindra ஒருத்தன், இவன் ஒருத்தன்.
ம். ம். டாடா.
வாங்கிறது யார்?
அதுதான் கேட்க வரேன். வாங்குறதுக்கு ஆள் இல்லன்னா ஏன் லான்ச் பண்ண போறாங்க? அப்ப வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. மார்க்கெட் will flourish அப்படிங்கிறதான நம்பிக்கை.
இது வரைக்கும் ஃப்ளரிஷ் ஆகலப்பா.
ம்.
ஃப்ளரிஷ் ஆனது ஏன்னா ரேட் கட் பண்ணதுனால ஃப்ளரிஷ் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பெருசாக ஃப்ளரிஷ் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே. பட் அவங்க டாட்டால குடுக்கக்கூடிய அனவுன்ஸ்மென்ட்ட வச்சு பார்க்கும்போது Tata Motors உடைய பிஇ பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்க சொன்னதுல இருந்து இப்ப கொஞ்சம் பெட்டரா இருக்குல்ல சார்?
ஆமாம்ப்பா, எவ்வளோ இருக்குது?
Which is costly ஆயிருக்கு.
10 10 தான்.
நீங்க 7ல சொன்னீங்க.
ஏன் 10 இருக்கும்?
ஆ.
அது எங்கேயா 30 ஆனா சொல்லு, கவலையே படாது.
<laughs> Okay sir. Fine. இன்னும் ஒரு 2 கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன் சார். வியூவர்ஸோட கேள்வி சார். தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் வந்து ரொம்ப வருஷமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என் கையில வந்து லம்சமா ஒரு 3 லட்சம் ரூபாய் இருக்கு. இப்போ அதை நான் வித்ட்ரா பண்ணிட்டு மார்க்கெட்டுக்குள்ள வரவா?
டைரக்ட்டா.
விட்ரா பண்ணிவிட்டு அதை பாண்டாக போட்டு வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து ITC consider பண்ணுங்கள்.
Okay sir. Fine. அதுக்கப்புறம் வந்து கையில ரூ. 2,00,000 இருக்கு. நான் டைரக்ட்டா பட்டாஸ் லிஸ்ட்குள்ளேயே கன்சிடரேஷனுக்கு வந்துறவா?
இல்லை, 2 லட்ச ரூபா பாண்டை போடுங்க, கேபிட்டல் ப்ரொடெக்ட் ஆகிடும்.
ம்.
வர இன்ட்ரெஸ்ட்டை ரிஸ்க் எடுங்க.
சார், இப்போ ரூ. 2,00,000 நான் பாண்ட்ல போடுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து மாசம் ஒரு ரூ. 1,500 வட்டி வருமா சார்?
1200 வந்தது, கையிலேருந்து இன்னும் 400 ரூவா போட்டு ITC consider பண்ணுங்க.
ம்.
பொறுமை பாசி. In stock market money is made by only waiting.
ம்.
இன்றைக்கி போட்டு நாளைக்கு ஏறாது.
இந்த விஷயத்த நீங்க வார வாரம் எங்களுக்கு ஒரு தடவ சொல்லணும் சார். ஏன்னா, இல்லன்னா நாங்க திரும்ப திரும்ப இந்த கேள்விய கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
நிறைய பேர் இண்டஸ்இண்ட் பேங்க் பற்றி கமெண்ட் அடித்தாங்கன்னு வினோத் சொன்னான்.
ம்.
நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அவன் க்ளீன் பண்ணிவிடுவான் பேலன்ஸ் ஷீட்டை, ப்ரொவிஷனிங் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கான்.
ம். ரிசல்ட்ஸ் வேற வந்திருக்கு.
அதான் அதில் தான் சொல்கிறேன் நான், ப்ரொவிஷனிங் கொடுத்துருக்கான், இது ப்ரொவிஷன்ஸ் ஏற்றிருக்காங்க, பஃபர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
ம். குடுத்துருக்காங்க. ம்.
So it is expected lines தான் போயிட்டுருக்கு. ஸோ ஆழமாக சேர்மனை மாற்றிட்டாங்க, கம்ப்ளீட்டாக நியூ லீக் பேங்காக கொண்டு போகிறாங்க.
ம்.
டெஃபினட்டாக ரிசல்ட்ஸ் வரும்.
Okay sir. இத நான் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சாமானிய மக்களுக்கு புரிஞ்சுக்கிற மாரி சொல்லணும்னா, நான் சொல்றது கரெக்ட்டான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க சார். இந்த புரொவிஷனிங் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரூ. 2000 கோடி லாஸ் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சுன்னு ஸ்டாக்க வந்து அடிச்சாங்க. கீழ இறங்குச்சு. இப்ப அதுக்கான பணத்த நாங்களே குடுத்துடுறோம். ஆயிடுச்சு.
அந்த பணத்தை பேங்க்கில் தான் வச்சுருக்கோம்.
ஆ.
இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சப்பறம் நான் கொடுத்துட்றேன்னு சொன்னேன்.
ஆ ஓகே. சோ அதுக்கான பணத்த செட் அசைட் பண்ணிட்டோங்கிறது தான் அந்த புரொவிஷனா சார்?
எஸ்,
சோ அத ஒரு பிரச்சனையா நீங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. நாங்க ரீஸ்ட்ரக்சரிங் ஆரம்பிச்சுட்டோம் அப்படிங்கிறத அவங்க சொல்ட்டாங்க.
அது இப்போ அவர் சொல்லிட்டாங்க.
Okay sir. Fine. Thank you sir. So இந்த கேள்விகள்லாம் தான் இருந்தது. இன்னும் பல கேள்விகள் இருக்கு sir. On coming weeks I will ask you sir. Silver $100 தாண்டிடுச்சு.
silver இல் இந்தியா வந்து ஒரு ப்ரீமியமில் இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து அம்மையார் வந்து திரும்பி டேக்ஸ் ஏற்றிடுவாங்க, சில்வர் ஈஸியாக கொண்டு வர முடியாது அப்படின்னு டேக்ஸ் ஏற்றிடுவாங்கங்கிற பயத்தில் வச்சுருக்காங்க. இந்த டேக்ஸ் வந்து வருமா வராதான்னு தெரியாது, வந்தால் பேட் மூவ் தான்.
ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க சார். சில்வர் பிரைஸ வந்து யாரோ மேனிபுலேட் பண்றாங்க.
ஆமாம்,
ஃபியூச்சர்ஸ்ல இருக்கிற பிரைஸுக்கும் ஸ்பாட்ல விக்கிற பிரைஸுக்கும் சம்பந்தமே இல்ல.
என்ன சொன்ன அதான் நானும் சொல்கிறேன்.
ம். ஸோ யாரோ மேனிபுலேட் பண்றாங்க. அது யாருன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லி ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் தரப்புல இருந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு.
ஏன்பா நான் சொன்னால் மேனிப்புலேட் பண்ணாங்கன்னா ஒத்துக்க மாட்டீங்க, நீங்கள் அதே
ம். ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களால சில்வர் பிரைஸ ஃபிக்ஸே பண்ண முடியல.
சொன்னால் ஒத்துப்பீங்க. எப்படி பண்ண முடியும்?
ம்.
இப்படி மூவ் ஆச்சுன்னா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டேக்ஸ் வரப்போகுதுன்னு இந்த ஹோல்சேல்லாம் வெளியே பதுக்கிட்டான்.
அது ரூமர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்களே சார்.
அந்த ரூமரும் கீமரும் அதனால பதுக்கிட்டான்.
பதுக்கிட்டாங்க. அது உண்மை. எஸ்.
சரி, 10% போட்டால் இவன் ஜெயிச்சிட்டான்.
ஆ.
டேக்ஸே போடலைனாலும் இவனுக்கு அதே ப்ரைஸ் தானே உடனே மார்க்கெட்டில் இறக்கிடுவான்.
Okay sir. ஆனா MCX என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. மேனிபுலேட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜுவல்லர் முட்டாள் இல்லைப்பா.
ம்.
எம்சிஎக்ஸு மேடமுக்கு என்ன காதில் விழணுமோ அது மாதிரி தான்.
ம்.
அந்த அன்னபூர்ணாவில் பன்னு சொல்லிட்டார்ல, தெரியாமல் சொன்னாரா இல்லையா?
ஆ ஆ, ஆ. ம் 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 ம்.
அவருக்கு அது என்ன ஆச்சு அடுத்த நாள்னு பார்த்தல.
சாரி சொன்னார்.
அதனால தான் ஜுவல்லர் அசோசியேஷன் வாயே திறந்ததே மேடமுக்கு தப்பு.
ஓகே.
ம்
ஸோ அது பண்ணியிருக்க கூடாது அவங்க. அப்போ கன்ஃபார்மாக silver-ல இம்போர்ட் டியூட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஆல்ரெடி இப்போ 1,60,000 நான் யாரோ பார்த்தேன். நான் ஆல்பினை சொல்லி கரெக்டாக கால்குலேட் பண்ணி அடுத்த வாரம் போடுவோம்.
ம்.
சாவரின் கோல்டு பாண்டில் கவர்மெண்ட்டுக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே நஷ்டம்.
ஆ, okay sir.
அதாவது இப்போ லேட்டஸ்ட்டு ப்ரைஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 13,500க்கு வாங்கிக்கிறேங்கிறான்.
ம்
இப்போ என்னடான்னா விலை 16,000.
ம்
இது எப்படி இருக்குன்னா 65% ஆஃப் ப்ரைஸ். அதாவது அப்படின்னு நம்ம நிலேஷ் அட்வைசர் சொல்கிறார்ல, 8 மணி பேசுகிறவர் 65 கொடுக்கணுங்கிறார்ல.
ம்
டேய், நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி 15,000 ரூபா 65 காசு கொடுத்தா நீங்கள் கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு என்னை வந்து கம்மியாக கொடுத்தேன் கம்மியாக கொடுத்தேங்கிற, நாளைக்கு 16,000 போக போகுது.
ம்
நான் 10,000 ரூபா தரேங்கிறேன், நீ 10,000 ரூபா தான் ரொம்ப ஜாஸ்திங்கிற.
ம்.
10,000 கொடுத்துட்டு மீதியை நாட்டுக்காக விட்டு கொடுண்ணே, அப்படி என்னையா கஷ்டம் உனக்கு? நீ போட்ட விலையை நான் கொடுத்துட்டேன்.
Right sir. So silver மேலே ஒரு சின்ன விஷயங்கள், அதாவது சின்ன இம்போர்ட் டியூட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தகவல் செய்திகளில் வந்துட்டு இருக்கு. ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் தரப்புல இருந்தும் அவங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கு.
அதனால் என்ன ஆயிடுச்சா, ஜுவல்லெல்லாம் சில்வர் அண்டர் கிரவுண்டு போயிடுச்சு, டிமாண்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ரூமர்னு சொல்றாங்க இடையில. ஸோ அப்போ இன்னும் ஏறுற ப்ரைஸ் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
டெஃபினட்டாக கோல்டுக்கும் இருக்குது, சில்வருக்கும் இருக்குது. இன்றைக்கி ரிப்பப்ளிக் டே இந்தியாவில் லீவு. ஆனால் உலக மார்க்கெட் ஓப்பனாக இருக்குது. மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே தங்கம் விலை பயங்கரமாக எகிரிடுச்சு, 5000 தாண்டிடுச்சு. இன்ஃபேக்ட் நான் ஃப்ரைடேயே தாண்டிடும்னு நினச்சேன், $10 கம்மியாக க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி கார்த்தால அமெரிக்காலேயும் உலக மார்க்கெட்லேயும் 5072 தாண்டிடுச்சு கோல்டு. ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் 5100 ஆகிடுச்சு. கோல்ட்மன் சாக்ஸோட டார்கெட் 5400ங்கிறதையும் பாதி வருஷத்துக்குள்ளேயே டேக் ஓவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். இருக்கிறது இன்னொரு 250 $300 தான். அந்த $300 ட்ரம்ப் ஏதாவது இந்த வாரம் பண்ணார்னா நடந்துடும். ஒரு சின்ன புல்பேக் வரலாம். எப்போனா அடுத்த வாரத்தில் ரேட் கட் இல்லை அப்படின்னு ஜெரோம் பவுல் சொன்னார்னா. ஆனால் ஜெரோம் பவுல் சொன்னாலும் பின்னாடியே ட்ரம்ப் ஏதாவது பண்ணார்னா இல்லை ரேட்டிங் ஏன் நிற்கும். அமெரிக்கா ரிவர்ஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுற வரைக்கும் பெருசாக கோல்டில் சேஞ்ச் வராது. இந்தியாவில் இன்னைக்கு கார்த்தால 15,000 தாண்டிடுச்சு. ஜிஎஸ்டி சேர்த்திங்கனாலே டெஃபினட்டாக 16,000க்கு இல்லாமல் கோல்டு வாங்க முடியாது. ஸோ 16,000 ரூபாவை 22 கேரட் கோல்டு தாண்டிடுச்சு. அதே மாதிரி இதை வந்து 17,000 ரூபா தாண்டிடுச்சு. எது? 24 கேரட்டு. நான் நினச்ச மாதிரி தங்கம், நான் பயந்த மாதிரி, நான் நினச்சி பயந்த மாதிரி தங்கம் வந்து மிடில் கிளாஸ் கை ரீச்சை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. யாரெல்லாம் என் அட்வைஸை கேட்டு 400 முடியாமல் 200 300ன்னு வாங்கினீங்களோ உங்கள் லைஃப்பை நீங்கள் சேஃப்டி பண்ணிட்டீங்க. பெரிய அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினாலும் இங்கே 11லேருந்து 12 கீழே ரூபாவில் போகாதுன்னு நினைக்கிறேன் நான். அது ஃப்ளோர் வந்து 12 இருக்கும். அதனால் பேசிக்காக உங்கள் ஃபேமிலியை நீங்கள் சேஃப்டி பண்ணிட்டீங்க. ஆனால் அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
Okay sir, thank you sir. So எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். திருப்பூர் மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். திருப்பூரில் இன்னிலேருந்து ஒரு புக் ஃபேர் நடந்துகிட்ருக்கு. அந்த புக் ஃபேரில் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். Money page stall, stall number 102. எல்லாரும் அந்த 102வது ஸ்டாலுக்கு வாங்க. அங்கே ஒரு லக்கி டிப்பும் போட்டிருக்கோம். அந்த எண்ட் ஆஃப் the பீரியடில் லக்கி டிப்பில் ஜெயிக்கிறவங்க என்னோட ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை நம்ம சேனலில் போடுறதா ஒத்துட்ருக்கோம். எல்லாரும் வாங்க, லக்கி டிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த 10 நாளில் ஒரு 2 நாள் அங்கே இருப்பேன் நான் திருப்பூரில். என்னைக்கு நாங்கள் வரப்போகிறேங்கிறத வந்து டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. கீழே இன்ஸ்டாகிராம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். வினோதாத்தை அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15ம் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.